எடுக்கக்கூடிய டெசிஷனில் எனக்கு இன்ஸ்டிடியூட் வீட்டுக்கு பக்கத்துல இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிலாம் கேட்பாங்க.
Yes.
Class ரூமில் தான் படிக்கணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வாழைப்பழம் இருக்குல்ல, அதை எப்படி சாப்பிடுவீங்க? மேலே இருக்க தோலை உரிச்சிட்டு உள்ள இருக்க பழத்தை சாப்பிடுவோம்.
எஸ்.
பழப்பழத்தை எப்படி சாப்பிடுவீங்க?
பலாப்பழத்த மேல உள்ளத வச்சுட்டு சார்.
மேலே இருக்கிறத சாப்பிட்டு உள்ள இருக்கிறத வெளியே போடும். அப்போ இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, it depends. ஃபுட்பாலில் பாலை காலில் தான் உதைப்பாங்க, பேஸ்கெட் பாலில் பாலை காலில் உதைக்கவே கூடாது. அப்போது நான் விளையாடுறது ஃபுட்பாலா பேஸ்கெட் பாலான்னு தெரிஞ்சுட்டு நம்ம understand the rules of the game and play.
Yes.
நீங்கள் டிஜிட்டல் பேஸ்டு மார்க்கெட்டிங் படிக்க வரீங்க, ஆன்லைன் பேஸ்டு பிஸ்னஸில் என்டர் ஆக போகிறீங்க. ஆனால் படிக்கிறதுக்கான பிளாட்ஃபார்மை நீங்கள் ஆன்லைன் பயன்படுத்த மாட்டீங்கன்னா அது எப்படி?
எஸ்.
அடிப்படையிலே ஒரு கருத்து இருக்கு. ஓகே, ஒன்று. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இன்டர்நெட் பேஸ்டு டெக்னாலஜியை பற்றி படிக்கிறதுக்கான எடுத்துக்காட்டு இதுதான். இப்போ நீங்கள் வந்து ஒரு டெய்லரிங் கிளாஸஸ் வரீங்க, நீங்கள் டெய்லரிங்கை பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு இன்டர்நெட் தேவையா?
தேவையில்ல சார்.
அந்த மிஷின் தேவைப்படும், கரெக்டுங்களா? மிஷினரிஸ் தேவைப்படும், கரெக்டுங்களா? ஆனால் நீங்கள் இன்டர்நெட் பேஸ்டு டெக்னாலஜியை பயன்படுத்தி பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்டர்நெட் தேவை.
கண்டிப்பா சார்.
இதுதான் லாஜிக். நீங்கள் ஃபுட்பால் விளையாட வந்திருக்கீங்கன்னா கிரவுண்டில் இறங்கி ஃபுட்பால் விளையாட சொல்லலாம். நீங்கள் பேஸ்கெட் பால் விளையாட வந்திருக்கீங்கன்னா பேஸ்கெட் பால் கோர்ட்டில் இறக்கி பேஸ்கெட் பால் விளையாட சொல்லலாம். இப்போ நீங்கள் என்கிட்ட ஸ்விம்மிங் கற்றுக்கணும்னு வந்திருக்கீங்க. இப்போவும் உங்களை கூட்டு போய் நான் ஃபுட்பால் கிரவுண்டில் படுக்க வச்சு ஸ்விம்மிங் சொல்லி கொடுத்தா நீங்கள் எந்த அளவுக்கு நம்புவீங்க?
கண்டிப்பா சார்.
நான் என்ன சொல்ல வரேன், if you want to ஸ்விம்னா அதுக்கான platform is water. If you want to learn digital based platform marketing நினைக்கிறீங்க அப்படின்னா the learning platform should be digital, it should be internet. இப்போ என்ன ஆகும்னா, நம்மளால ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியும், கண்டென்ட்டை Communicate பண்ணிக்க முடியும்.
Yes.
நீங்கள் அங்கங்கே உட்காந்து செய்யக்கூடிய வேலையை என்னால் மானிட்டர் பண்ண முடியும். I can guide you, right?
Yes.
நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி எனக்கு பேருந்துல போயிட்டு வரக்கூடிய நேரமெல்லாம் எனக்கு இதை செலவாகும் அப்படிலாம் சொன்னீங்க. அது நல்ல கணிப்பு தான். இதெல்லாம் தாண்டி இந்த ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம், அதுதான் பிரைமரி சொல்ல முடியாது, but one of the reason என்னன்னா, நான் ஒரு 2 வருஷம் இன்ஸ்டிடியூட் வச்சு ரன் பண்ணேன். அதில் என் கிளாஸுக்கு வரணுன்ட்டு முயற்சி பண்ண பசங்க 2 பேருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இது ஆக்சுவலி சொல்லக்கூடாது நான், பட் இருந்தாலும் சொல்றது ஒன்றும் தப்பு கிடையாது.
Okay.
ஏதோ ஒரு ட்ரீமோட ஏதோ ஒரு முயற்சியோட வேற ஊர்ல இருந்து வந்து இங்க ரூம் எடுத்து தங்கி செஞ்சு வந்து then something like நாங்கள் யூஸ் பண்ண அந்த ட்ரைனிங் ரூம்ல 2 பேர் ரெஸ்ட் ரூம்ல இருந்தாங்கன்னா 3வது ஆள் வரிசையில் நிற்கணும்.
Yes.
ரைட். வண்டி பார்க்கிங்க்கு கீழே செக்யூரிட்டி கூட சண்டை போடணும்.
கண்டிப்பா சார்.
ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கு, வேர்க்குது, ஒரு அஞ்சு பேர் உட்காந்துட்டு. இதெல்லாம் வந்து பிசிக்கல் இன்ஸ்டிடியூட்ல I faced it, right? அப்போ இத்தனை பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனா ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குங்கிறப்போ, அதுல அவ்வளவு எஃபெக்டிவா இருக்காதுங்கிற ஒரு காரணத்தை சொல்லி அதை நம்ம விட்டுறக்கூடாது.
எஸ்.
அப்ப நான் முடிவு பண்ணேன், எப்படி இந்த பிளாட்ஃபார்ம் எஃபெக்டிவ் ஆக்கலாம், நாம ஏன் ஒன் ஆன் ஒன் போகக்கூடாது? இல்ல மேக்சிமம் ஒரு செஷனுக்கு அஞ்சு பேர். இப்போ நீங்க வரீங்க, இன்னொருத்தர் எனக்கு கால் பண்ணி, சார் நீங்க சொல்லிக் கொடுத்த ஒரு கான்செப்ட்ல எனக்கு கொஞ்சம் இன்னும் பெட்டர் நாலேஜ் வேணும்னு நினைக்கிறேன். ஓ, இன்னைக்கு நான் சுபாவுக்கு அந்த கான்செப்டை எடுக்க போறேன், please for drop in at 12 o'clock. அப்போ அதே மாதிரி இது என்ன ஒரு சில பேர் டைமிங், சார் எனக்கு 12 தான் சார் வேணும்பாங்க. 12 தான் வேணா வாங்க, but I have another session, but அங்கே வந்து உங்களுக்கு நான் காமன் டாபிக் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்றப்போ, நான் இப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒன் தான் எடுப்போம். But situations will change, scenarios will change. இப்போ எனக்கு பெரிய அட்வான்டேஜாக இருக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I will accommodate all the changes, all the challenges. Sir குழந்தை அழுதுட்டு இருக்கேன் சார், சூப்பர், இன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்த்துட்டு வாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். கேன்சலேஷன் ரொம்ப ஈஸிங்க, ரீஸ்கெடியூல் ரொம்ப ஈஸி.
எஸ்.
சார் நான் மார்க்கெட்டு போய் வந்துட்டு இருக்கேன் sir, can we connect after 30 minutes? Ah super, right. Sir வீட்டில் வந்து இப்போ திடீர்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க sir, can if you don't mind? தப்பே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி.
சார் அதனால தான் எல்லாருமே விரும்புறாங்க சார். சார் வந்து எல்லாத்துக்கும் ஃப்ளெக்சிபிள் பண்ணி குடுக்குறனால தான் சார் மோர் தென் இது எல்லாருமே செய்ய மாட்டாங்க சார்.
இது வந்து ஒரு இன்ஸ்டிடியூட் செய்ய முடியாது.
முடியும்.
நான் வந்து ஒரு இன்ஸ்டிடியூட்டை குறை சொல்லலை.
எஸ்.
ஒரு இன்ஸ்டிடியூட் செய்ய முடியாது. அங்கே ஒரு 50 பேர் வேலை செய்கிறாங்கன்னா 50 பேர்த்துக்கு இங்க காசு வச்சு தான் ஓடுங்கிறப்ப அவன் இந்த மாதம் எப்போ அட்மிஷனை கூட்டு வந்தா யோசிப்பான்.
எஸ்.
ரைட். இப்போ என்னன்னா it is our responsibility, matured people.